பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் வரைக்கும் இந்திய மொழிகள் எல்லாத்துக்குமே வடமொழியே மூலம் அப்படின்னும் அதிலிருந்து தான் மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன அப்படின்னும் அறிஞர்கள் கருதினாங்க. அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிறவரு வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி அப்படின்னு முதன் முதல்ல சொல்றாரு. தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்று பதினாறாம் ஆண்டில் பேராசிரியர்கள் பாப், ராஸ், கிரீம் முதலானவங்களும் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. முதன் முதலில் பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிறவரு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்வு செஞ்சு இது எல்லாமே தனி ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பேரும் வைக்கிறாரு. இதனை ஒட்டி மால்தோ, தோடா, கோண்டி இந்த மொழிகள் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது.